வணக்க மக்களே, சற்றுமுன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. மாறும் அரசியல் களம், அதிமுக தலைவர்களெல்லாம் விமர்சித்து பேசக்கூடாது என்று சிறுத்தைகளுக்கு திருமா அவர்கள் போட்ட ஆர்டர். வாங்க வீடியோவை முழுமையாக காணலாம். அதாவது திராவிட இயக்கத்தில் உள்ள பார்ப்பனியத்தை புகுத்தியவர்தான் எம்ஜிஆர் என திருமாவளவன் அவர்கள் பேசியது பரபரப்பையும் ஏற்படுத்திய நிலையில்தான் அதிமுக தலைவர்களை கடும் கண்டனம் ஒன்றை தெரிவித்துள்ளாராம். இந்த நிலையில்தான் எம்ஜிஆரை தாழ்த்தி பேச வேண்டுமென கருத்து தெரிவிக்கவில்லை எனது தனது பேச்சுக்கு விளக்கம் அளித்துதான் இருந்த திருமாவளவன் அவர்கள் இந்த நிலையில் அதிமுக தலைவர்களெல்லாம் குறித்து விடுதலை சிறுத்தை கட்சி நிகழ்ச்சியில் பேசக்கூடாது என நிர்வாகிகளுக்கு உத்தரவிடப்பட்ட வீடியோ ஒன்று வெளியாகியுள்ளதா. அதாவது திமுக சார்பில் அம்பத்தூரில் போராளி ஓய்வதில்லை என்ற தலைப்பில் தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியின் நினைவு நாள் பொதுக்கூட்டம் ஒன்று நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் விசிக தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் கலந்து கொண்டாராம். அப்போது பேசிய அவர், கருணாநிதி மீதான வெறுப்பு அரசியல் தமிழ்நாட்டில் மையமாக இருக்கிறது. எம்ஜிஆர் தான் அதனை கட்டமைத்தார். அவரால் தான் திராவிட இயக்கத்திற்கு ஒரு பார்ப்பனிப்ப பெண் தலைவர் வந்தார் என பேசியிருந்தாராம். அதாவது இதை அடுத்து திருமாவளவனுக்கு பேச்சுக்கு அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்டோரெல்லாம் கடும் கண்டனம் தெரிவித்து வருகிறார்கள். எம்ஜிஆரை குறித்து பேசினால் திருமாவளவன் அவர்கள் அரசியலிருந்தே காணாமல் போவார் என எடப்பாடி பழனிசாமி கடுமையாக விமர்சித்துள்ளாராம். இந்த நிலையில்தான் எம்ஜிஆரை அவமதிக்கும் நோக்கம் தனக்கு இல்லை, எம்ஜிஆர் ஒரு சாதிக்குள் நான் சுருக்கவில்லை, நான் பேசியதெல்லாம் தவறாக புரிந்து கொள்ளப்பட்டது என விளக்கம் ஒன்றை அளித்துள்ளாரா. அதாவது இந்த நிலையில் அதிமுக தலைவர்களெல்லாம் குறித்த விடுதலை சிறுத்தை கட்சி நிகழ்ச்சியில் பேசக்கூடாது என நிர்வாகிகளுக்கு உத்தரவிட்டால், அது மட்டுமின்றி இது தொடர்பாக வீடியோ ஒன்றில் பேசியுள்ள அவர், கலைஞர் எத்தகைய சவால்களெல்லாம் எதிர்கொண்டார் என்பதை தான் நான் அந்த கூட்டத்தில் விலக்கி பேசியிருந்தேன், அது எனது தனிப்பட்ட கருத்து என்றும் தெரிவித்துள்ளார். அண்ணாவின் மறைவுக்கு பிறகு திமுகவின் தலைமை பொறுப்பை ஏற்றார் கலைஞர் கருணாநிதி என்றுதான் நான் கூறியிருந்தேன் என்று கூறினார். அவருக்கு எதிராக பல்வேறு தரப்பில் அரசியல் கட்டமைப்பெல்லாம் ஏற்படுத்தி அண்ணாவையும் விமர்சித்தவர்கள் குறைவாகவே இருந்தார்கள். ஆனால் அதிகாரத்தில் இருந்து கொண்டே பெரியாரையும் பேசியதால் அண்ணாவின் அரசியலெல்லாம் ஆழமாக பேசியதற்கு கலைஞர் அதிகமாக விமர்சிக்கப்பட்டார் என்பதுதான் பேச்சு எம்ஜிஆர் அல்லது ஜெயலலிதாவை அவமதிக்கும் நோக்கம் கொண்டது அல்ல என்றும், இந்நிலையில் நடைபெற்றுள்ள ஆணவ படுகொலைக்கெல்லாம் எதிரான ஆர்ப்பாட்டத்தில் மேடையில் பேசிய அனைவரும் திருச்சி பொதுக்கூட்டத்தில் நடைபெற்ற தீர்மானங்கள் குறித்து மட்டும்தான் பேச வேண்டும் என்று அவர் கூறியிருந்தாராம். அதாவது எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதா குறித்து நான் அவமதிக்கும் வகையில் பேசியதாக பரப்புகள் கருத்தப்பட்டுள்ளும் எதிர்வினையாக கட்சி தோழர்களோடு யாரும் சமூக ஊடகங்கள் கூட எதையும் பதிவிட வேண்டாம் என்று கூறியிருந்தார். மேலும் இன்றைய ஆர்ப்பாட்டத்தில் அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி குறித்து அல்லது அதிமுகவின் வேறு எந்த தலைவர் குறித்தோ அவர்களுக்கு பதிலளித்து தரும் வகையில் தான் பேசக்கூடாது, நான் பேசிய குறித்த விளக்கத்தை எல்லாம் ஊடகங்களுக்கு தெரிவிக்க தயாராக இருக்கிறேன் என்று தொல் திருமாவளவன் தெரிவித்திருந்தார். தொண்டர்கள் யாரும் விளக்கம் அளிக்கவோ அல்லது எதிர்வினை ஆற்றவோ வேண்டாம் என கேட்டுக்கொண்டாராம். மேலும் இதுபோன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.